அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 24/8/2023 முதல் ராசியின் அதிபதியான சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் பார்க்கப்படுகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பியிருப்பது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் 24/8/2023 முதல் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அவர் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிப்பார். எனவே மகர ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி அமர்வது, ஜென்ம சனியாக அமர்வது பல்வேறு விதமான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சில மாதங்கள் சஞ்சரித்தாலும் கூட முழுமையாக 2.5 ஆண்டுகள் முடியாத இந்த தருணத்தில் மீண்டும் அவர் ஜென்மராசியில் அமர்ந்து முழுமையாக 2.5 ஆண்டுகள் பூர்த்தி செய்ய போகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் பொருளாதார நெருக்கடிகள் சற்று கூடுதலாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதீதமாக இருக்கிறது. ஏழரை சனியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல அதீத கவனம் தேவை. குடும்பத்தில் பிரச்சனைகளை குறைத்து நிம்மதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே நாம் செய்த பாவ புண்ணியங்களை துல்லியமாக கணக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் நன்மை தருவதாக இருந்தாலும் சரி, தீமை தருவதாக இருந்தாலும் சரி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன் கிடைக்கும். அதை விட குறைவான பலன் 5, 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் கிடைக்குங்க. ஆனால் இது போன்ற அமைப்பு எதுவும் இல்லை. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருக்கிறது. அதிலும் ஜென்ம சனியாக கடைசி சில மாதங்கள் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனி பகவானிடமிருந்து நல்ல பலன்கள் எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அதீத கவனம் தேவை என்பதை ஜென்ம ராசியில் அமரக்கூடிய ராசியின் அதிபதி உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. அது மட்டுமல்லாது குரு வக்ர பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி என அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாறுதல் என்பது சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சனி பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சார காலகட்டம் என்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு 4-5 முறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு தருணமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவேதான் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சிறு தவறு கூட மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் முழுமையாக 2.5 ஆண்டுகள் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் சில மாதங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்படி ஜென்ம ராசியில் அமரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பழைய பிரச்சனைகள் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த பிரச்சனை மீண்டும் கிளம்புவதற்கான சந்தர்ப்பமே இல்லை என்று நினைத்த ஒரு தருணத்தில் மீண்டும் அவை தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்குங்க. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எதிர்பாராத கருத்து வேறுபாடுகள், மன போராட்டங்களை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சற்று படிப்படியாக சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதற்கு முன்னதாக சில எதிர்பாராத மாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏமாற்றத்தை அதிகமாக எதிர்பார்த்து உள்ள கூடிய ஒரு நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த விஷயங்கள்ல ஏமாற்றம் தான் மிஞ்சுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் சற்று பொறுமையும் நிதானமும் தேவைப்படுகிறது. பகை உணர்ச்சி என்பது உறவினர்களுக்கிடையே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே தேவையற்ற கருத்து வேறுபாடுகளை நிச்சயமாக தவிர்த்து விடுங்க. இந்த தருணத்தில் உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் தேவையில்லாத அலைச்சலும் சிரமமும் அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடல் நலத்தில் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சற்று மனதிற்கு ஆறுதல் அற்ற வகையில் அமையக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு நடுவில் கடன் சார்ந்த பிரச்சனைகளும் சற்று தலை தூக்குவதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. எனவே உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டிய சில மாதங்களாக ஏழரை சனியின் இந்த நடுப்பகுதி அமைந்திருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனி பகவானின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபத்தில் குறைவில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றால் அதீத போராட்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இருப்பினும் சந்தை நிலவரம் எப்படி மாறினாலும் ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சில நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு முதலீடுகளை தவிர்த்திடுங்க. ஏனென்றால் நிதி சார்ந்த நெருக்கடிகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் போன்ற தொல்லைகளில் மாற்றிக்கொள்ள வேண்டாம். கடனுக்காக யாருக்கும் எந்த விதமான பொருளையும் கொடுக்காதீங்க. அதனாலும் சில சிரமங்கள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணி சுமை அதிகரிக்கலாம். பணி இழப்பிற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. பணி சுமை அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறதுங்க. பணி சுமை காரணமாக சின்ன சின்ன மன வருத்தமும் போராட்டமும் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் பெரிய அளவிற்கு பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. புதிய வேலை வாய்ப்பு கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். இருப்பினும் வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் ஏதோ ஒரு உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சில வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது.
கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டிற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரனின் நட்பு கிரகமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் இருக்கிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் அமருவதால் இந்த இரண்டு துறைகளிலும் சற்று குழப்பம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. தேவையில்லாத பிரச்சனைகளை அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கலைத்துறையில வாய்ப்புகள் குறைந்து கொண்டே வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் மிக விரைவில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சனி பகவான் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே சற்று மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மனதில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு தெளிவான தீர்வு எடுக்க முடியாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முதல் முறையாக அதற்கான முடிவெடுக்க முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்காத ஒரு தருணமாக அமைகிறதுங்க. சில விஷயங்கள் மறைமுகமாக இருக்கும். எனவே அரசியல் சூட்சமத்தை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் அவரது பகை கிரகமாக ராசியின் அதிபதி இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்றாற்போல் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வக்ரகதியில் மாறியிருக்கிறார். ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பல விஷயங்கள்ல சில சிரமங்கள் ஏற்படும். இருப்பினும் சற்று விட்டு கொடுத்து செல்லுங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி குடும்பத்திலும் உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது.